வணக்கம் நேர்களே, நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கும் பதிவு வயிற்றுப்போக்குக்காக நாம் செய்யவிருக்கும் வீட்டு வைத்தியம் பற்றியது. வயிற்றுப்போக்குக்கு நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், முருங்கை இலை இருநூறு கிராம், சமையல் உப்பு ஐம்பது கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முருங்கை இலையை சுத்தம் செய்து அதை ஒரு பாத்திரத்தில் இட்டு உப்பையும் போட்டு இலைகள் சாம்பலாகும் வரை வறுத்தெடுத்து பின் அதை அரைத்து தூளாக்கி கொண்டு அதில் திரிகடியளவு எடுத்து ஒரு நாளைக்கு காலை, பகல், மாலை என மூன்று வேளையாக மூன்று நாட்கள் தொடர்ந்து நீரில் அருந்தி வந்தால் வயிற்றுப்போக்கு நீங்கிவிடும். இரண்டாவதாக, கருவேப்பிலையை அம்மியில் வைத்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். பின் அதை நெல்லிக்காய் அளவு உருட்டி உருண்டை செய்து கொள்ள வேண்டும். ஒரு டம்ளர் தயிரில் உருண்டைகளை போட்டு கரைத்து கொள்ள வேண்டும். காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் தயிரில் சாப்பிட வேண்டும். தொடர்ந்து இரண்டு நாள் சாப்பிட்டு வந்தால் சீதபேதி குணமாகும். மேலும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி சாற்றில் சிறிது உப்பு போட்டு பருகினால் சீதபேதி குணமாகும் நேர்களே. நான்காவதாக, குழந்தைகளுக்கு சீதபேதி ஏற்பட்டால் பார்லி அரிசி அல்லது ஜவ்வரிசி கஞ்சியில் மோர் விட்டு லேசாக உப்பிட்டு கொடுக்கலாம் நேர்களே. ஐந்தாவது ஒரு வழி என்னவென்றால், வயிற்று வலியுடன் கூடிய வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் புதினா இலையை சுத்தமாக ஆய்ந்தெடுத்து அதில் இரண்டு கைப்பிடி அளவு ஒரு பாத்திரத்தில் போட்டு இருநூறு மில்லி தண்ணீர் விட்டு நன்றாக கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி வைத்துக் கொண்டு காலை மாலை என இரண்டு வேளை நூறு மில்லி அளவு அருந்தவும். இவ்வாறு மூன்று நாள் அருந்தி வந்தால் வயிற்று வலியுடன் கூடிய வயிற்றுப்போக்கு நின்றுவிடும். மேலும் ஒரு வழி என்னவென்றால், உஷ்ணத்தால் ஏற்படும் பேதி நீங்க திப்பிலி, சுக்கு, மிளகு, ஏல அரிசி, கோஷ்டம், இலவங்கம், அதிமதுரம், அக்ரஹாரம், ஜாதிப்பத்திரி, ஜாதிக்காய், கடுக்காய், சீரகம், வசம்பு வகை வசம்பு வகைக்கு பத்து கிராம், இஞ்சி இருபது கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் இஞ்சியை மட்டும் பொடியாக நறுக்கி வெயிலில் நன்றாக காய வைத்து உரலில் போட்டு இடித்து மாச்சல்லடையால் சலித்து ஒருவரை ஒருவாய் அகன்ற சீசாவில் போட்டு வைத்து கொண்டு காலை மாலை அரை தேக்கரண்டி தூளுடன் அதே அளவு சர்க்கரை சேர்த்து கொடுத்து வந்தால் வயிற்றுப்போக்கு நின்றுவிடும் நேர்களே. மேலும் குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் மருத்துவரை நாடாமல் பெருங்காயத்தை மோரில் கலந்து கொடுத்து வந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் உரித்த பூண்டில் பத்து கிராம் எடுத்து ஒரு டம்ளர் அளவு வெள்ளாட்டு பாலில் வேக வைத்து காலை வேளையில் மற்றும் பூண்டை தின்று பாலையும் குடித்து விட வேண்டும். இவ்வாறாக தொடர்ந்து மூன்று வேளை சாப்பிட்டு வந்தால் இரத்த பேதி நின்றுவிடும் நேர்களே. இவை யாவுமே நாம் வயிற்றுப்போக்குக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வீட்டு வைத்திய முறைகள் ஆகும் நேர்களே. நன்றி. இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.